ம்.
ஹாய் ஹலோ வணக்கங்க. சின்ன வாழைக்குலையெல்லாம் எடுத்துட்டு எங்கே போகிறேன்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து புட்டு அவிக்க போகிறோம் பார்த்துடுங்க. எங்கள் வீட்டில் காலையில் தீயே எரியல.
ஒரு பேப்பரை தூக்கி போடு, இல்லைன்னா ஒரு ஓலையிலக்க போடு.
ம், பொரிஞ்சிருக்கா பார்ப்போம். ஆ பொரிஞ்சிருக்கு. சி பொரிஞ்சிருக்குன்னு சொல்கிற பாருங்க, என்ன காஞ்சிருக்கு. தப்பே இல்லை தொட்டுக்கோ, தப்பே இல்லை. டும் டும் டும். ம் ஒரு பப்படத்தில் ரெண்டு பப்படத்தை சேர்த்து போட்டிருக்கேன். கிட்ட காட்டுமா? ஓகேவா? ஸோ புட்டுக்கு பப்படம் ஆ பொரிச்சாச்சு. பொரிச்சு நம்ம இதை எங்கே வைக்கணும்னா இதில் வைக்க போகிறோம். ஓகேவா? அடுத்தது புட்டு. பார்த்தீங்களா? புட்டை வச்சுட்டு மிச்சம் இருக்கக்கூடிய ரெண்டு மாவை பிடிச்சி ஒரு உருண்டை அதை இங்கே வைப்போம். ம் புட்டு நான் ஒரு துண்டு புட்டு தான் திம்பேன், போதும். மிச்சத்தை அப்படியே உள்ள வச்சிடலாமா? மிச்சத்தை எங்கள் மம்மி எடுப்பாங்க. இதை இங்கே வச்சிடலாமா? அப்புறம் இந்த புட்டுக்கு பழம், புட்டு பழம் பப்படம், இது கூட கொஞ்சம் சீனி போட்டு சாப்பிடணும். இதுதான் இன்னைக்கு ஸ்பெஷல். ஓகேவா? உங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிட்றது பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள், பிடிச்சி செலக்ட் பண்ணுங்கள். Thank you.